உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Onam saree. Onam saree, new year, Christmas எல்லாத்துக்கும் காமனான சாரீ இது. நம்ம போன வருஷம் கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு போட்டது. கரெக்டாக வந்து 1 இயர் ஆக போகுது. ஓணத்துக்கு திருப்பி வந்திருக்குது. இது வந்து ஜாயின்ட் சாரீ கிடையாது, ஃபுல் சாரீ. இதோட ரேட்டு வெறும் 450 ரூபா மட்டும்தான். நீங்கள் ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கங்க. 50 ருபீஸ் கொரியர் சார்ஜ், 50 ரூபா, 500 ரூபா போட்டு அட்ரஸ் அனுப்பிச்சி விடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு ரொம்ப ரிச்சாக இருக்கும். பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள். இங்கே பாருங்கள், சாரீ வந்து இந்த சாரீலாம் ஃபுல் சாரீ ஷோரூமில் வாங்க போனீங்கன்னா இது வந்து ராஜ்குரு மில் ஐட்டம். இது வந்து பல்லு, இது சாரியோட டிசைன் தான் பாருங்கள். இது வந்து ராஜ்குரு மில் ஐட்டம். இந்த சாரீ வந்து கடையில் வாங்க போனீங்கன்னா 1500, 1400 வரும். இது வந்து ஃபுல்லாக வந்து ஜரி ஒர்க்கு. இது வந்து உங்களுக்கு பிரிண்ட் சாரீ கிடையாது, ஜரி ஒர்க் சாரீ. ரொம்ப அருமையான சாரீ, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பல்லு காமிச்சிடுறேன், அப்போ தான் தெரியும் இந்த சாரியில். இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள் பல்லு எல்லாமே ரிச் பல்லு தான். இந்த பாருங்க, இது ரிச் பல்லு டிசைன் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. எல்லாத்துலையும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது ப்ளவுஸு. சாரீ வந்து ரொம்ப அருமையான சாரீ, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், மேக்ஸிமம் எல்லா சாரிலையுமே இந்த மாதிரி தான் இருக்கும் பல்லு ப்ளவுஸு. ஒன்று ஒன்று ரெண்டில் தான் உங்களுக்கு நார்மலாக வரும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஏன்னா எல்லாத்தையும் பிரித்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 70 சாரீ இருக்குது. எல்லாத்தையும் பிரித்தோம்னா டைம் ரொம்ப ஆயிரும். அதனால் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இது கோல்டன் கலர். இது வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து டல்லாக தெரியும், லைட்டாக தெரியும். ஆனால் வந்து நேரில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கோல்டன் கலர் ஜரி ஒர்க்கு, ரொம்ப அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸு. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்மா இது, ரொம்ப அருமையான கலெக்ஷன். இது வந்து டிஷ்யூ சாரி மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு 1450, 1500க்கு மேலே உள்ள சாரீ வெறும் 450ல் வருது. வெறும் 450 ரூபா மட்டும்தான். இதை பாருங்கள், இது பாருங்கள், இது வந்து பல்லு சும்மா அவ்வளோ ரிச்சாக இருக்குது. இதில் இது வந்து ஃபுல்லாக த்ரெட்டு, ஜரி கிடையாது. இது பாருங்கள், எல்லா சாரியுமே பிரிச்சோன்னு வச்சுக்கோங்க, ஒரே ஆளே 50 சாரி எடுப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்களா பல்லு, இதில் வந்து குருவி போட்டிருக்குமா பல்லுல. இந்த உருவம் போட்டதை எடுக்காத சகோதரிகள் விட்டுருங்க. பாருங்க குருவி, இந்த குருவி குருவியாக இருக்குது, பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில சகோதரர்கள் சர்ச்சுக்கு போகிறவங்க உருவம் எடுக்க மாட்டாங்க, அதனால தெளிவாக சொல்லிடுறேன். இந்த பாருங்க, இந்த சாரிலையும் பார்டரில் வந்து குருவி போட்டிருக்கு, பல்லுலையும் குருவி வரும். பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. முத முதல்ல நம்ம சேனலை பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கலெக்ஷன் பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன்ஸ் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த மாதம் ஓணம் ஃபெஸ்டிவல் வரதுனால ஓணத்துக்கு வேண்டி ஸ்பெஷலாக வந்திருக்குது. இதை பாருங்கள், ஏற்கனவே நிறையா சகோதரர்கள் கேட்டாங்க, எப்போ இந்த ஒயிட் சாரி போடுவீங்க, எப்போ ஒயிட் சாரி போடுவீங்கன்னு. இப்போ கலெக்ஷன் வந்திருக்கு, போடுறோம் பாருங்கள். ஒயிட்லேயே வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா 650, 600, 650 போடுறாங்க. நம்ம வந்து 450 தான் போடுறோம், ஹோல்சேல் ரேட்டில் தான் போடுறோம்.
இது பாருங்க, நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும்மா. பஸ்ஸு வந்து டைமிங்கு தான் இருக்கும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும். வரக்கூடிய சகோதரிகள் பார்த்து டக்குன்னு வந்துடலாம். நீங்கள் சென்ட்ரல்லேருந்து வெளியூர்லேருந்து வரக்கூடிய சகோதரர்கள் சென்ட்ரல் வந்தீங்கன்னாக்க சென்ட்ரல்லேருந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ இருக்குது. மெட்ரோவில் வந்து வண்ணாரப்பேட்டை இறங்கக்கூடாது. வண்ணாரப்பேட்டைக்கு அடுத்த stop sir Thiagaraja college. Sir Thiagaraja காலேஜில் இறங்கி 1 கிலோமீட்டர் தான் கடைக்கு, வாக்கபிள் டிஸ்டன்ஸ். இல்லைன்னா ஆட்டோ இருக்குது, பார்த்து வாங்க. இங்கே பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே அதிரடியாக இருக்குது, சூப்பராக இருக்குமா. இதெல்லாம் ரிச் பல்லுமா. பல்லு வந்து ரிச் பல்லு. நீங்கள் வந்து 450 ரூபா 500 ரூபா கொரியரோட வருது. நல்ல ஒர்த்தபிளான சாரி. 500 ரூபாய்க்கெல்லாம் நல்ல ஒர்த்தபிள், நல்ல வேல்யூபிளான சாரி. நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோ வந்து இத்தாலியன் கிரேப் போட்டோம். இத்தாலியன் கிரேப்போட வந்து அந்த ஃபுல் சாரி ஒன்று போட்டோம். சின்ன சின்ன மிஸ்பிரிண்ட் டிஃபெக்ட் உள்ளதுன்னு சொல்லி தான் போட்டிருக்கிறோம். அது வாங்கக்கூடிய சகோதரிகள் சனிக்கிழமையே அனுப்பிச்சாச்சு. மண்டே வந்து சேர்ந்துரும். பாருங்கள், சின்ன சின்ன மிஸ்பிரிண்ட் இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதனால தான் 250ல் போட்டேன். அதெல்லாம் வந்து 450 ரேஞ்சில் உள்ள சாரி. நானே 450 போட்ட சாரி தான். அதனால் மறுபடியும் சொல்லிக்கிறேன், சின்ன டிஃபெக்ட் இருக்கதா செய்யும். பார்த்து வந்துச்சுனாக்க அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது எல்லாமே சோல்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நியூ கலெக்ஷன் இதுதான். அந்த இத்தாலியன் கிரேப்பும் ஃபுல்லாகவே சோல்ட் ஆயிடுச்சு. நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. இனி அடுத்தடுத்து கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, அருமையான டிசைன்ஸ்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஷோரூமில் போய் பார்த்தீங்கன்னா நான் காட்டுற மாதிரி 70-80 டிசைன்லாம் இருக்காதும்மா. ஒரு 10 டிசைன் 5 டிசைன் அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 70 டிசைன் காட்டுறோம். பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல வெரைட்டி. இது எல்லாமே ரிச் பல்லு. ரிச் பல்லுன்னா அப்படி ஒரு பார்ட்டி வேர் சாரி, ஒரு ஃபங்க்ஷனுக்கே நீங்கள் ரிச் லுக்காக கட்டிட்டு போகலாம். உங்களுக்கு 450 ரூபா 500 ரூபாய்க்கெல்லாம் இந்த மாதிரி ரேஞ்சில் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கம்மா. கலெக்ஷன் பாருங்க, வேற லெவல் கலெக்ஷன், சூப்பராக இருக்குது. எல்லாமே ஜரி ஒர்க்கு தான். இது பிரிண்ட்டு உங்களுக்கு இதுவோ எதுவுமே கிடையாது, ஜரி ஒர்க்கு தான். ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா தான். வெறும் 450 ரூபாய்க்கு first class collection, super collection. இனி அடுத்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் கிறிஸ்மஸுக்கு தான் வரும். இதில் வந்து நீங்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸை பொறுத்து இனி ஆர்டர் போடுவோம் நம்ம. ஏன்னா அடுத்த மாதம் 15ஆம் தேதி தான் ஓணம் வருது. அது வரைக்கும் நம்மள்ட்ட கலெக்ஷன் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த ஓணம் சாரி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ரோஸ் கோல்டு, சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் வேறு லெவல் சாரிம்மா இது. இது வந்து உங்களுக்கு சர்ச்சில் கொடுக்குறதுக்கு, கிஃப்ட் கொடுக்குறதுக்கெல்லாம் சூப்பர் சாரிமா இது. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும்னா அழகாக எடுத்து கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு 450 ரூபா 500 ரூபாய்க்கெல்லாம் வந்து நல்ல ஒர்த்தபிளான சாரி. இந்த மாதிரி சாரீலாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதும்மா. First class material, first class collection. இங்கே பாருங்கள், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா தான், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க.
இங்கே பாருங்கள், இது போன வாட்டி வந்த டிசைன். இது போன வாட்டி நிறைய சகோதரர்கள் கேட்டாங்க, கிடைக்கல. இந்த வாட்டி இதுலேயும் ஒன்று தான் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே 5 5 10 10 வரும். இந்த வாட்டி ஒன்று ஒன்று தான் அமைச்சிருக்கிறாங்க. சாம்பிள் கவுண்டி போட்டிருக்குது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய இதில் உங்களுக்கு நிறையா கலெக்ஷன் வரும். இதில் இந்த ரோஸ் வந்து கோல்டு, ரோஸ் கோல்டு, நடுவில் இருக்க சில்வர் ஜெரி வந்து எலிஃபண்ட் யானை போட்டிருக்கு. தயவுசெய்து கொஞ்சம் நல்லா பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்புறம் வாங்கிட்டு பாய் இல்லை பாய் இது உருவம் போட்டிருக்கு பாய், நாங்கள் வந்து கட்ட மாட்டோம் பாய், ரிட்டன் அனுப்புகிறோம் பாய்ன்னு சொல்லாதீங்க. தயவுசெய்து நம்மள்ட்ட ரிட்டன் ஆப்ஷனே கிடையாது. அதனால நல்லா பார்த்து கவனமாக எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் ஒரு 4 கலர் வரும், காட்டுறேன். இது பாருங்கள், எல்லாமே சூப்பர் டிசைன்ஸு, சூப்பர் கலர்ஸ். இது பாருங்கள், லாங் பார்டர், எவ்வளோ பெரிய பார்டர் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 450 ரூபா தான். 450 ரூபாய்க்கெல்லாம் இந்த மாதிரி சாரி நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுமா. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கீழே மட்டும் பார்டரு, பல்லு ரிச்சாக இருக்கும். ஒரு சில சாரியில் ப்ளவுஸுமே ரொம்ப ரிச்சாக இருக்குமா. ப்ளவுஸே வந்து 300 350 ஒர்த்தபிள் ப்ளவுஸ் வரும் உங்களுக்கு. ஒரு சில சாரியில் பிளெயினாக வரும். நம்ம ப்ளவுஸு சொல்லலை, பல்லு ரிச் பல்லு நல்லா இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். முந்தானை ரிச் முந்தானம்மா, ரிச் முந்தானை ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து குறைஞ்ச ரேட்டே வந்து நீங்கள் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். இதுக்கு பேர் வந்து ராஜ்குரு மில்ஸ், ராஜ்குரு மில்ஸ்ன்னு போட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாங்க இதோட டீட்டெயில்ஸ் வரும். இதோட ரேட் என்ன, இந்த டிசைன் என்ன, எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து த்ரெட்டும் இருக்குமா, இது இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா தான். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும்னா இது வந்து பட்டு சாரி, பனாரஸ் பட்டு சாரி மாதிரி. அந்த ராஜ்குரு மில்லில் வந்து நீங்கள் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ராஜ்குரு மில்ஸ்ன்னு வரும். அதில் வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா 1450, 1650, 1800, 2000, 2500 வரைக்கும். நான் போடுற சாரியில் வந்து ஒரு ஒரு டிசைன் ஒரு ஒரு ரேட்டு. 1400 ரூபானா 1400 ரூபாயே கிடையாது. கிட்டத்தட்ட 2000 ரூபா 2500 ரூபா வரைக்கும் இருக்குது. இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கைக்கு வந்து கிடச்சோன்னே நீங்களே சொல்லுவீங்க, பாய் உண்மைதான் பாய் நீங்கள் சொன்னது அப்படின்னா. நம்ம வந்து ஒளிச்சு மறைச்செல்லாம் பேசுறது இல்லாமல் நம்ம உள்ளதை உள்ளபடி சொல்லி போடுறோம். இதுதாங்க இப்படி தாங்க அப்படின்னு சொல்லிடுறோம், வேற ஒன்றும் கிடையாதுங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. டிஷ்யூவில் வந்து இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு 450 ரூபாய்க்கு, 450 ரூபாய்க்கு நல்ல வேல்யூபிளான சாரி உங்களுக்கு. அதனால தான் வந்து லாஸ்ட் டைம்லாம் 3 3 சாரி போட்டேன். 3 சாரி எடுத்துக்கங்கன்னு போட்டேன். இந்த வாட்டி ஒரு சாரியே எடுத்துக்கோங்க. ஒரு சாரிக்கு வந்து 450 ரூபா, 50 ரூபா தான் கொரியர் சார்ஜ். 500 ரூபா போட்டு விடுங்க. 500 ரூபா போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட pincode number, mobile number, address போடக்கூடிய சகோதரிகள் தயவுசெய்து கொஞ்சம் தெளிவாக போடுங்கம்மா அட்ரஸ்ஸு. நம்ம அப்புறம் ஒன்று ஒன்றுக்கா ஃபோன் பண்ணி அக்கா நீங்கள் ஃபோன் நம்பர் போடலக்கா, அக்கா நீங்கள் பின்கோடு நம்பர் போடலக்கா, அக்கா நீங்கள் பேர் போடலக்கா அப்படின்னு சின்ன பிள்ளைங்க மாதிரி நான் உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி கேட்க வேண்டியதாக இருக்குது. கரெக்டாக போடுங்க.
பாருங்க, இதெல்லாம் வேற லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது கலெக்ஷன். பிரிச்சோம்னா அப்படி இருக்கும் இது. பாருங்க, பல்லு பாருங்க. ஒரு சில சாரியில் பல்லு இந்த மாதிரி லைன்ஸ் பல்லு வரும். இது வந்து சில்வர் ஜரி சாரி டிசைன் பார்த்தீங்களா, ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் வந்து பிளெயின் ப்ளவுஸு, கைக்கு மட்டும் பார்டர் வரும். இது பாருங்க, இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து இது ஒயிட்டில் இருக்கிறனால வீடியோவில் வந்து எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஆனால் உண்மையிலேயே நேரில் சூப்பராக இருக்குது. சப்போஸ் நீங்கள் லோக்கலில் சென்னை வாழ் மக்களாக இருந்தீங்கன்னா நேரில் வந்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் 10 சாரி 20 சாரி அப்படி தான் அள்ளிட்டு போவீங்க. அக்காவுக்கு ஒன்று, அன்னிக்கு ஒன்று, அத்தைக்கு ஒன்று, பாட்டிக்கு ஒன்றுன்னு எடுப்பீங்க. ஏன்னா அந்த மாதிரி இருக்குது சாரி. கிஃப்ட்டு கொடுக்கலாம், 450 ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தாக இருக்குது அப்படின்னு. பாருங்கள், இது ஆக்சுவலாக கிஃப்ட் சாரி தான், எடுத்துக்கோங்க. கிறிஸ்மஸுக்கு நிறைய கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 சாரி ஆர்டர் போடுது. கிறிஸ்மஸுக்கு நிறைய சகோதரிகள் வந்து சர்ச்சில் வந்து கிஃப்ட் பண்ணுறதுக்கே வர்றதுக்குனே வருவாங்க. கிட்டத்தட்ட 40 வேணும், 50 வேணும், 100 வேணும் அப்படின்னு வந்து எடுப்பாங்க. பாருங்க, நம்ம போன வருஷம் வந்து நிறையா நம்ம கொடுத்தோம் எல்லா சகோதரிகளுக்குமே. நிறையா வந்து வெளியூர் சகோதரிகள்லாம் திருவண்ணாமலையில இருந்தெல்லாம் வந்து கூட வாங்கினாங்க. பாருங்க, இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து டிஷ்யூ பிளெயினு, பல்லு மட்டும் ரிச்சாக இருக்கும். அந்த பாருங்க, இது சாரி ஆக்சுவலாக பிளெயினாக தான் இருக்கும், கோல்டன் கலரில். இங்கே பாருங்க, இது வந்து பல்லு ப்ளவுஸு. இது ப்ளவுஸ் பார்த்தீங்களா, ப்ளவுஸே வந்து 300 வரும் உங்களுக்கு. இது வந்து சாரி வந்து பிளெயினாக இருக்கும். மற்ற எல்லா சாரியும் டிசைனர் சாரி மாதிரி வந்துச்சு. இது பிளெயினு, கீழே மட்டும் இது. இதுதான் ஒரிஜினல் ஓணம் சாரி, இதுதான் வந்து ஒரிஜினல் கேரளா சாரி. ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, டிசைன் பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதில் வந்து ஒரு 5-6 சாரி உருவம் போட்ட சாரி இருந்துச்சு. அது தனியாக மென்ஷன் பண்ணி சொல்லிட்டேன், இது உருவம் இருக்குது, இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குன்னு. அதனால் தயவுசெய்து நல்லா கவனமாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்து எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா தான் இது. 1000மோ 2000மோ கிடையாதுமா, வெறும் 450 ரூபா. சாதாரண பூனை சேலை வாங்குற ரேட்டுக்கு உங்களுக்கு பனாரஸ் சாரி, ஓணம் சாரியில் பனாரஸ், எல்லாமே பனாரஸ் பட்டு சாரி மாதிரி. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. சின்ன மைனர் டிஃபெக்ட், நம்ம போடுறது எல்லாமே சின்ன மைனர் டிஃபெக்ட் சாரி தான். இதுலலாம் ரொம்ப மைனூட்டாக பார்த்தா தான் தெரியும், ரொம்ப பெரிய டிஃபெக்ட்லாம் எதுவும் இருக்காது, டேமேஜும் இருக்காது. ஏன்னா மில்லே நமக்கு வந்து பார்த்து தான் அனுப்புகிறாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள், எல்லாமே ரிச் லுக்காக இருக்குமா.
இது பாருங்க, இது வெறும் ஒயிட்டாக 70 சாரி போட்டிருக்கிறனால தயவுசெய்து கோச்சிக்காமல் யார்கிட்டயாவது தெரியாமல் ஆர்டர் மாற்றி வாங்கிட்டேன்னா கோச்சிக்காமல் அடுத்த ஆப்ஷன் கொடுங்க, வீடியோ காலில் பாருங்கள். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, காசு ரிட்டர்ன் பண்ண சொன்னாலும் பண்ணி விட்ருவேன். அப்படி தான் நேற்று வந்து 2-3 சகோதரிகளுக்கு மாறிடுச்சு, காசு ரிட்டர்ன் பண்ணி விட்டேன். வேறு என்ன பண்ணுறது, அவங்களுக்கு எதுவுமே பிடிக்கல. அதனால் வந்து தயவுசெய்து கோச்சிக்காமல் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. வெறும் 450 ரூபா தான். 450 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரி நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுமா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து த்ரெட்டு தான், இதெல்லாம் த்ரெட் ஒர்க்கு. இது பிரிண்ட்டெல்லாம் கிடையாது உங்களுக்கு. எல்லாமே இதில் எந்த சாரியுமே பிரிண்டட் சாரியே கிடையாது, எல்லாமே ஒர்க் சாரி தான். த்ரெட் ஒர்க்கு, ஜரி ஒர்க்கு. இது பாருங்கள், double side border, temple border, கீழேயும் பார்ட்ரு மேலேயும் பார்ட்ரு. இது எல்லாமே த்ரெட் ஒர்க்கு, ஜரி த்ரெட்டு மாறி மாறி வரும். த்ரெட்டு ஜரி த்ரெட்டு ஜரி மாறி மாறி வரும். இது பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்கம்மா. கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் கலெக்ஷன்மா. இது 450 ரூபாய்க்கு நல்ல வேல்யூபிளான ஒர்த்தபிளான சாரிம்மா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சில சாரி வந்து லைட்டாக சுருங்கி இருக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா பண்டலில் கட்டி பேலில் வர்றது. கிட்டத்தட்ட 2500 3000 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு பேல் வந்து இங்கிட்டு அங்கிட்டு தூக்கி போடுவாங்க. அதில் வந்து பண்டலில் வர்ற அந்த க்ரஷ்ஷு தான். ஒன்ஸ் அயன் பண்ணிட்டீங்கன்னா சரியாக போயிடும். இது பாருங்க, இது டிஷ்யூ சாரி. இது டிஷ்யூவில் வந்து கோல்டன் ஜரி சூப்பராக இருக்குது. இது பல்லு வந்து அவ்வளோ ரிச்சாக இருக்கும். இங்க பாருங்க, நான் முன்னாடி காமிச்சேன்ல அதே மாதிரி தான் இதுவும். இங்க பாருங்க, இது டிஷ்யூ சாரிம்மா. இது பல்லு, இந்த சின்ன கோல்டு பல்லு, இது பெரிய கோல்டு வந்து ப்ளவுஸ். எப்படி இருக்கு பாருங்க, சும்மா வேற லெவல்ல இருக்கு கலெக்ஷன், சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா தான். இங்க பாருங்க, இது கோடு கோடா போட்டிருக்கு பாருங்க. இதுலயும் பல்லு பார்த்துருவோமா? ஏன்னா சாரி பிளெயினா இருக்கு, பல்லு அடடா. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலுங்க இது. இது ப்ளவுஸுங்க. இது பல்லு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணாம எடுத்துக்கங்க. இதெல்லாம் நம்ம பிரிச்சு காமிச்சோம்னா எல்லாத்தையுமே எடுத்துருவீங்க, ஒரே ஆளே எல்லாத்தையும் எடுத்துருவீங்க. பிரிச்சோம்னா மடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம், ஸ்டாஃப் கிடையாது. அதனால வந்து பிரிக்க முடியல, வேற ஒன்றும் கிடையாது. பாருங்க, இது பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதில் வந்து ரெண்டு கலர் இருக்குது. ஒரு கலர் பிரித்து காட்டுறேன், டிசைன் எப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து கோடு கோடாக போட்ட மாதிரி. அடடா, இங்கே பாருங்கள், பல்லு பாருங்கள், ரிச் பல்லு. இங்கே பாருங்கள், ரிச் பல்லு சூப்பராக இருக்குது. இதில் ரெண்டு கலர் போட்டிருக்கேன். ஒன்று வந்து ஆரஞ்சு, ஒன்று வந்து ப்ளூ. இங்கே பாருங்கள், ப்ளவுஸு 1 மீட்ரு ப்ளவுஸுமா. சாரி அளந்து காட்டாமல் விட்டாச்சு. ஒரு சாரி அளந்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் வந்து 1 மீட்ரு. 1 2 3 4 5 6 7 மீட்டருமா. எல்லாமே 7 மீட்ரு வராது, 6.5 மீட்ரு கணக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ப்ளவுஸோட சேர்த்து கம்பல்சரி 6.5 மீட்ரு 7 மீட்ரு வரும். எல்லாம் இதெல்லாம் வந்து பெரிய சாரியாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன். ப்ளவுஸ் வந்து 1 மீட்ரு கம்பல்சரி வரும். நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்கா இருந்தாலும் சரி, இது வந்து நல்லா ஃப்ரீயாக கட்டலாம், நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், எல்லாமே அருமையான கலெக்ஷன். இதெல்லாம் டிஷ்யூ சாரிமா. இது ஆர்கன்சா, இதுவும் ஆர்கன்ஜா சாரி தான், ரோஸ் கோல்டு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கம்மா. நம்ம இன்னைக்கு பார்த்தது ஓணம்ல பனாரஸ் சாரி, ஓணம் சாரியில் Banaras saree, Rajguru mill item, super item, first class item, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா தான். நம்ம லாஸ்ட் டைம்லாம் 3 சாரி மினிமம் ஆஃபர் பண்ணோம். இந்த வாட்டி உங்களுக்கு ஒரு சாரியே எடுத்துக்கோங்க. ஒரு சாரி 450 ரூபா, 50 ரூபா கொரியர் சார்ஜ், 500 ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கரெக்டாக போட்டு விடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.